ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி மடக்கு பூரி தான் செய்ய போகிறோம் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா லேயர் லேயராக அழகாக வந்திருக்கு. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றைக்கு ஒன்று வந்து சேரும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ நம்ம மடக்கு பூரிக்கு மைதா மாவு எடுத்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். நான் ம மடக்கு பூரிக்கு பார்த்திங்கன்னா நான் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் ஃபுட் கலர் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. என்கிட்ட ஃபுட் கலர் இல்லை, அதனால் நான் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு, பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய். இது ஃபஸ்ட்டு நல்லா கலந்து இப்போ நம்ம எண்ணெய், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டுட்டு நம்மளுக்கு மாவு இப்படி பிடிச்சிங்கன்னா பிடி போடணும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிப்போம். பாருங்க, நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம இதுக்கு பாகு பதம் பாகு எடுத்துப்போம். மூடி போட்டு நம்ம பாகு பதம் எடுக்கிற வரைக்கும் இது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு கப்பு மைதா எடுத்தோம் இல்லையா, அதே கப்பால் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பால் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பால் எடுத்துக்கோங்க. இதே அரை கப்பில் தண்ணி சேர்த்துப்போம். அரை கப்பு தண்ணி.
கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ஒரு பிஞ்சளவு உப்பு. இது பார்த்திங்கன்னா ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். இப்படி விட்டிங்கன்னா நடுவில் ஒரு கம்பி மாரி வரும், இன்னும் வரல பாருங்க. இப்படியே ஒரு கம்பி பதம் மாதிரி வருதா நடுவில், அந்த மாதிரி வந்தோன்னா நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு பாகுபதம் திக்காகாமல் இருக்கிறதுக்கு ஒரு நாலஞ்சு சொட்டு லெமன் ஊற்றிக்கங்க. ரொம்ப ஊற்றுனீங்கன்னா நம்மளுக்கு புளிப்பாயிடும் கொஞ்சமாக. இப்போ நம்மளுக்கு பாகுபதம் வந்து திக்காகாமல் அப்படியே இருக்கும். நம்ம பூரி செய்கிறதுக்குள்ளே எண்ணெய் காஞ்சிட்ருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா மாவு நல்லா ஊறிடுச்சு. நம்ம கவுண்டர் டாப்பை நல்லா தொடச்சி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம இதில் கீழே மைதா மாவு தூவி விட்டுட்டு நீங்கள் சப்பாத்தி கட்டிலேயே வச்சு செய்யணும்னு செய்யலாம். கீழே நல்லா ஈர துணி வச்சு தொடச்சிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இதை உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா இவ்வளோ பெருசுக்கு உருட்டிட்டேன். இப்போ இதுக்கு மேலே நம்ம எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். எண்ணெய்க்கு மேலே மைதா தூவிக்குவோம். அப்போ தான் நம்மளுக்கு பூரி ஒன்றோட ஒன்று. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டிக்கலாம். இதேமாதிரி ஃபுல்லாக மாவு தூவி தூவி விட்டு நம்ம உருட்டி எடுத்துப்போம். லாஸ்ட்டில் ஓரத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மைதா மாவில் தண்ணியில் கலந்து இதுமாதிரி தேய்ச்சிக்கலாம். அப்படியே விட்டோம்னா நம்மளுக்கு பிரிஞ்சிடும், அதனால தான்.
கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ லேயராக வந்திருக்கு பாருங்கள். இதேமாரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். நான் இந்த சைஸுக்கு கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெருசாக கூட கட் பண்ணலாம், சின்னதாகவும் கட் பண்ணிக்கலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட்டாகாத எண்ணெயில் போட்டுங்க, இல்லைன்னா நம்மளுக்கு போட்டோன்னே கருகிடும். இதே மாதிரி திருப்பி விட்டு திருப்பி விட்டு நம்ம எடுத்துப்போம். பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறிடுச்சு, வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் எடுத்துப்போம். பாருங்கள், எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ லேயர் லேயராகவும் வந்திருக்கு. வாங்க இப்போ நம்ம பாகில் போட்டு எடுத்துப்போம். பாகு நொ உங்களுக்கு ரொம்ப ஆறிடுச்சுன்னா லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. லேசான சூட்டில் போட்டு எடுத்தால் போதும். போட்டுட்டு இப்படி திருப்பி விட்டு நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ஈஸியான ஒரு மடக்கு பூரி ரெடி ஆகிடுச்சு. இது சின்ன பிள்ளைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். இதேமாரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்யலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு இது செஞ்சு கொடுக்கலாம். பார்த்திங்கன்னா இது கடைங்களெல்லாம் நிறைய இருக்கும், பார்த்துருக்கோம் இல்லையா? இது நம்ம வீட்டிலையே ஈஸியாக செஞ்சிடலாம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாட்டா பாய்.